இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கதைகள் செல்லும் பாதை இந்த புத்தகத்துலேருந்து ஒரு பகுதியை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. நம்ம இந்த புத்தகத்தை பற்றி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். அதில் வந்து என்ன சொல்லியிருப்போம்னா, இந்த புத்தகம் வந்து யாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இப்போ நான் வந்து ஒரு கதை எழுத போகிறேன், இல்லை இப்போ நான் எழுத்தாளன் ஆக போகிறேன், இளம் எழுத்தாளர்களுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து சிறந்த எழுத்தாளர்கள் ரஷ்யாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இஸ்ரேலாக இருக்கலாம், ஸோ அப்புறம் வந்து உருது உருது எழுத்தாளர்கள், பாகிஸ்தான் ரைட்டர்ஸ், அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட நாட்டில் உள்ள முக்கியமான எழுத்தாளர்கள் அவரோட படைப்புகளை இங்கே போட்டிருப்பாங்க. அதிலிருந்து ஒரு கதையை எடுத்து இங்கே சொல்லிவிட்டு அதிலிருந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தை வந்து சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த ரைட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு கதையை எப்படி அணுகியிருக்காரு, கதை பின்னல்கள் எப்படி இருக்குது, கதையோட ஆரம்பத்தில் நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரி கதை எண்டில் வந்து எந்த அழகாக வந்து இந்த இந்த சஸ்பென்ஸ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் சூரியனை பார்க்குறதே வந்து ஒரு கதையை எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே அவரோட அனுபவத்தை சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட சிறு புத்தகத்தோட வந்து சிறப்பு முக்கியம். இந்த பகுதியிலுமே வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, Etgar Keret அப்படின்ற ஒரு இஸ்ரேல் நாட்டில் உள்ள ஒரு எழுத்தாளர், அவர் எழுதின கதைகள் வந்து நிறைய மொழிகளை வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. முக்கியமான எழுத்தாளர்கள்னு சொல்கிறாங்க. அந்த Etgar Keret அவரோட ஒரு கதையை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பசை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தமிழில் வந்து மாது அப்படின்னு தமிழாக்கம் பண்ணியிருக்காங்களா, அது அவரோட முக்கியமான கதைன்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து அந்த கதையை இங்கே மென்ஷன் பண்ணி, இந்த கதை பாருங்கள் எந்த மாதிரி ஒரு ஒரு ஜேர்னலில் இருக்குது, எந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்றத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. Etgar Keret இஸ்ரேல் நாட்டின் சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் டெல் அவிவ் நகரில் பிறந்தவர். சர்வதேச புகழ்பெற்ற இவரது நூல்கள் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளியாகியுள்ளன. New York Times, Guardian, Paris Review இதழ்களில் இவரது சிறுகதைகள் வெளியாகியுள்ளன. இவரது பசை Crazy Glue என்ற குறுங்கதையை வாசித்தேன். சொல்வனம் இணையதளத்தில் இக்கதை மொழியாக்கம் செய்யப்பட்டு வெளியாகியுள்ளது. நானூற்றி இருபது சொற்கள் கொண்ட மிகச்சிறிய கதைன்னு சொல்லிட்டு இவரோட அந்த பசை, அந்த Crazy Glue அப்படின்ற ஒரு சிறுகதையை பற்றி தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கதை வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து இந்த கதை வந்து சுத்தமாக புரியாது. இது வந்து சிறுவர்களோ அவங்களுக்கான கதை இல்லை. இது வந்து அந்த கல்யாணம் ஆகிற ஆகியிருக்காங்கல்ல அவங்களுக்குள்ள ஒரு கதை, ஒரு அடல்ட் அவங்களுக்கான ஒரு கதை. இந்த கதையை எப்படி அணுகியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ ஏன் நான் முன்னாடியே சொல்லிடுறேன்னா வந்து மேபி அது சிறுவர்களுக்கு இந்த கதை ஏன் புரியாதுன்னு சொல்லியிருந்தேன்னா, இது வந்து அடல்ட்டுக்கான கதை அப்படின்றதுனால. இதில் வந்து எப்படின்னா வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஸோ ஒரு பசை ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு கம், அந்த ஃபெஃபிக்குன்னு வச்சுக்கலாமே, ஸோ அந்த மாதிரி ஒரு கம் வந்து வாங்கியிருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாரு, எதுக்கு இப்போ இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நம்ம வீட்டில் வந்து நிறையா இதை ஒட்ட வேண்டியது இருக்குது, அதனால தான் நான் வாங்கினேன்றாங்க. உடனே வந்து அந்த ஃபெவிக்விக் அந்த ஒரு கம் இருக்குல்ல, அந்த ஒரு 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 டப்பாமாக இருந்திருக்கு, அந்த கம் டப்பாமாக இருந்திருக்கு. அதில் பார்க்குறாங்க, அந்த டப்பாவில் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, ஒரு ஃபெஃபிக்விக்னா நமக்கு அந்த டப்பாவுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டிக்கரில் எப்படி என்ன ஸ்டிக்கர் இருக்குன்னா, ஒருத்தவங்க வந்து தலைகீழ தொங்குற மாதிரி, அதாவது காலில் பசை ஒட்டி மேலே கால் வந்து ஒட்டிக்கிச்சு, தலை வந்து கீழே தொங்குற மாதிரி வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வந்து யாரையுமே ஒட்ட முடியாது, அவங்க சும்மா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக போட்டிருக்காங்க, எதுக்கு இதை தேவையில்லாம வாங்கணும்னு திருப்பி வந்து கோவமாக சொல்கிறாங்க, இங்கே நிறையா இதை ஒட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. இவர் எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாக என்ன பண்ணுறாரு, சரி நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு.
இது ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்து கிளம்புறாரு. அப்பயே கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஒய்ஃப் சொல்கிறாங்க, தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஹஸ்பண்ட் வந்து போகிறாரு. அப்போவே தெரியுது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பார்த்தா இந்த கதையில் வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து ஒரு அஃபேரில் இருக்கார். அவர் வந்து அந்த ஆஃபீஸ் போகிறாரு, ஒரு அஃபேரில் வந்து இருக்கார். அங்கே அஃபேரில் அந்த அஃபேரில் இருக்கவங்கள்ட்ட ஃபோன் பண்ணுறாரு, நான் இன்றைக்கி வர முடியாது, இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை போயிட்டுருக்குன்னு அந்த ஒரு கான்வர்சேஷன் போது இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இவர் மேலே ஒரு தப்பு இருக்குது, அதை ஒய்ஃபுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால தான் அந்த பசை அந்த கம் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கோபமாக அந்த கான்வர்சேஷன் வருது. இவர் கிளம்புறாரு. அங்கே போய் அவர் யார்கிட்ட அஃபேர் இருக்கோ அவங்கள்ட்ட வந்து ஃபோன் பேசுகிறாரு. இன்றைக்கி வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் நகருது. எதுக்கு நீ அவங்களோட இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சரி விடு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணிட்டு மறுபடியும் அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே நாற்காலியை வந்து தூக்குறாரு. நாற்காலி வந்து சேர் வந்து எடுக்க முடியல, பசையால் ஒட்டிருச்சு. அப்புறம் ஃப்ரிட்ஜை திறக்கிறாரு, அதையும் திறக்க முடியல, பசையால் ஒட்டிருச்சு. ஏன்னா இவங்க தான் சொன்னாங்கல்ல இந்த வீட்டில் வந்து நிறையா விஷயத்தை வந்து ஒட்ட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே அதை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவருமே வந்து விளக்கம் கொடுத்து தான் போயிருக்காரு, இந்த பசை வந்து அவ்வளோ இதாக ஒட்டாது, அவங்க வந்து சும்மா அந்த இமேஜை வந்து தலைகீழாக வச்சு காட்டியிருக்காங்க. இப்போ வந்து விளக்க விளக்கு வந்து கீழே வச்சு எடுத்துகிட்டு தலைகீழாக எப்படி எரிஞ்சா எப்படி தலைகீழாக காட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து தலைகீழாக எடுத்து எடுத்து அந்த ஏமாற்றிருக்காங்க. அந்த பசை வந்து எதுக்கு தேவையெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் நடந்துச்சு. போயிட்டாரு. இந்த மாதிரி ஒரு அஃபேர்கிட்ட கால் பேசுகிறாரு. அப்புறம் வராரு. வந்துட்டு ஒரு பார்த்தா அந்த பசை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து அந்த சேரெல்லாம் ஒட்டியிருக்கு. சேர் எடுக்கிறாரு, வரமாட்டேது. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறாரு, வரமாட்டேது. மறுபடியும் வந்து திடீர்னு பார்க்குறாரு, இவங்க வந்து தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு நீ இதை பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களால எதுவுமே சொல்ல முடியல, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, புத்தகத்தெல்லாம் எடுத்து அடுக்கிறாரு. பார்த்தா அந்த புத்தகத்தை வந்து அவங்க பசை வச்சு ஒட்டலை. ஸோ அந்த புத்தகத்தெல்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டு அது மேலே ஏறி, என்னில் நான் அவனை காப்பாற்றுறேன், அவனை எப்படியாச்சும் நான் கீழே இழுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எதுக்குமே வந்து தயக்கப்படாமல் அவங்க பாட்டு அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்காங்க. பட் அந்த அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கப்ப இவர் இப்படி பார்க்குறாரு, அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இழுக்கிறப்ப பார்த்தா அவங்களோட கூந்தல் வந்து ரொம்ப அழகாக பெருசாக இருக்குது. இதுவரையும் அவர் இப்படியே அவங்கள பார்த்துட்டு இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்க பார்த்தோன்னே வந்து இவருக்கு வந்து அவங்க மேலே வந்து இன்னும் நிறைய காதல் வந்துருச்சு. இந்த மாதிரி ஆங்கிளில் வந்து அவங்கள பார்க்கவே இல்லை. ஸோ அந்த கூந்தல் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அவங்க முகம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அவங்களோட எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள எப்படியாச்சும் கீழே இறக்கலாம்னு நினச்சிருக்காரு. அவங்கள வந்து கீழே இறக்க முடியல. டக்குன்னு பார்த்தா அந்த ஒரு டக்குன்னு அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஃபிசிக்கல் அட்டாச் வந்து வந்துடுது. அந்த காப்பாற்றுற டயத்தில் வந்து ஃபிசிக்கல் அட்டாச் வந்து டக்குன்னு வந்துடுது. கீழே ஒரு புத்தகத்தை வச்சு ஏறி இருந்தார்ல, ஸோ அது வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த ஃபிசிக்கல் அட்டாச்சோடய வந்துட்டு அவங்க அப்படியே அந்த கதையை முடிக்கிறாங்க அப்படின்றாரு. ஸோ இந்த கதை வந்து எப்படி அணுகியிருக்காங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட சண்டை கூட ஒரு ஃபிசிக்கல் அட்டாச் இருந்தால் தான் அது வந்து அந்த சண்டை முடியும். அந்த அட்டாச் இல்லைன்னா அந்த சண்டை வந்து முடிஞ்சிருக்கே முடிஞ்சிருக்காது. அதுக்கு அவங்க வந்து வித்தியாசமான ஒன்று ட்ரை பண்ணி இந்த மாதிரி நின்னாங்க அப்படின்றத வந்து இந்த கதையில் சொல்லியிருக்காங்கன்னு எஸ்ரா சொல்கிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப சின்ன சொற்களாலான கதை தான். பட் ஆனால் ஒரு சண்டை எந்த மாதிரி இருக்குது, அது எந்த மாதிரி முடியுது. ஸ்டார்டிங்கில் வந்து ஏன் பசம் வாங்கினா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அதை தொடாதீங்க, அதை நான் வாங்கி வச்சது, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்களாம் இந்த கதை ஆரம்பிக்கும் போது. இல்லை இது தேவையில்லாத காசு, எதுக்கு தேவையெல்லாம் வாங்கணும்னு சொன்னப்போ அது எனக்கு தெரியும், நிறைய அந்த வீட்டில் ஒட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி தொடாதுன்னு சொல்லி ஒரு ஆரம்பித்த ஒரு ஒரு கதை கிளைமேக்ஸில் வந்து ஃபிசிக்கல் டச் ரெண்டு பேரும் தொட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து ஒரு கதை முடியுது அப்படின்றதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் கூட கதை எழுதலாம் சொல்கிறாங்க. அந்த சின்ன கதையை வந்து நான் சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் வாசிக்கிறேன். கசந்த உறவை எந்த பசையால் ஒட்ட முடியும் என்று கதை கேள்வி எழுப்புகிறது. அதை கசந்த உறவை எந்த பசையால் ஒட்ட முடியும் என்று கதை கேள்வி எழுப்புகிறது. அதே நேரம் உறவை ஒட்டும் பசை காமம் மட்டுமே என்ற அடையாளமும் காட்டுகிறது. தலைகீழான மாற்றத்தால் மட்டுமே அவர்களுக்குள் புதிய ஈர்ப்பு உருவாகிறது. இந்த மாற்றத்தை அவள்தான் ஏற்படுத்துகிறாள். அந்த வீட்டில் இருந்த பொருட்கள் யாவும் பசையால் ஒட்டப்பட்டு விடுகின்றன. ஆனால் புத்தகங்கள் ஒட்டப்படவில்லை. அவற்றை கணவன் கையாளுகிறான். புத்தகம் ஏணி போல பொருளாக மாறுகிறது. அவனது படிப்பு இப்படி உருமாற வேண்டும் என்றே அவள் நினைக்கிறாள். தலைகீழாக தொங்கும் அவளை பார்க்கும்போது யாரோ ஒருத்தியைப் போல தெரிகிறாள். அவளது உடல் வசீகரமாக தெரிகிறது. கதையின் கடைசி வரியில் அவன் உதட்டினை கவ்வியபடியே தொங்கிக் கொண்டிருக்கிறான். உடலின் ஒன்றிணைவு வழியாக உறவு வலுப்படுகிறது. காமம் குடும்ப உறவின் ஆதாரம். அதன் சீரான தன்மையே கணவன் மனைவி உறவை வலுப்படுத்துகிறது. கதையின் முதல் வரிக்கு திரும்ப வாருங்கள். தொடாதே என்று அவன் மனைவி கூறுகிறாள். கடைசி வரியில் அவளது உதட்டை கவ்வியபடியே கணவன் தொங்குகிறான். எவ்வளவு கச்சிதமாக கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறைவான சொற்களை கொண்டு அற்புதமான கதையை ஒரு மரச்சிற்பம் போல செதுக்குகிறார் Etgar Keret. இதுதான் வந்து எஸ்ரா அவர்கள் அவரோட அனுபவத்தை பதிவு பண்ணுறாரு. வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் அவள் பசை ஒன்றின் மூலம் நகரவிடாமல் செய்கிறாள். இதன் மூலம் நகர்வு எளிதானதில்லை என்பதை அவனுக்கு புரிய வைக்கிறாள். பசை விளம்பரத்தை பார்த்த மாத்திரம் அது விரயம் என கணவன் நினைக்கிறான். அதுதான் அவளை அவன் புரிந்து வைத்துள்ள விதம். ஆனால் அவள் நிதானமாக விசித்திரமாக தனது எண்ணங்களை செயல்படுத்துகிறாள். கணவனிடம் காணப்படும் பதட்டம் அவளிடமில்லை. இன்றைய இளம் தம்பதிகளின் வாழ்க்கை இப்படிப்பட்டதுதான். ஆனால் தலைகீழ் மாற்றம் அவர்களுக்குள் நடப்பதே நடப்பதே இல்லை. சிறுகதை ஆசிரியன் கதையில் நிறைய நான் சொல்ல தேவையில்லை. குறைவான கச்சிதமான உரையாடல்களின் வழியே கதையினை நேர்த்தியாக உருவாக்கிவிட முடியும். கனவுத்தன்மை கொண்ட இக்கதை யதார்த்தத்தை அழுத்தமாக வெளிப்படுத்துகிறது. இது முக்கியமான உத்தி. சிறுகதை ஆசிரியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது. இக்கதை ஒன்பது முறை குறும்பட குறும்படமாக்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டு குறும்படங்களை பார்த்தேன். கதையைப் போல குறும்படம் உணர்வை அழுத்தமாக வெளிப்படுத்தவில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தை இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதுமாதிரி அந்த கந்த அந்த கதையில் வந்து வெறும் நானூற்றி இருபது சொற்கள் தான் சொல்கிறாங்க. அந்த சொற்களை வந்து சின்ன சின்னதாக போட்டிருக்காங்க. அந்த கதையை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் சும்மா சின்ன சின்னது படிக்கிறேன். பசை சிறுகதை Etgar Keret, தமிழில் மாது என்ற பெயரில் வந்து வெளியாயிருக்கின்றாங்க. அதை தொடாதே என்றாள் அவள். என்னது அது என்றேன். பசை, மிக சிறப்பான பசை, இருவ இருப்பவற்றிலேயே மிகச் சிறந்தது. எதற்காக வாங்கினாய் அதை? இங்கே ஒட்ட வேண்டியவை நிறைய இருக்கின்றன. இங்கே இருப்பவை எவற்றையும் ஒட்ட தேவையில்லை. இதையெல்லாம் எந்த காரணத்துக்காக அனாவசியமாக வாங்குகிறாய் என்று தெரியவில்லை. உன்னை கல்யாணம் செய்து கொண்ட அதே காரணத்துக்காக தான் நேரம் கழிப்பதற்கு. அவளுடன் சண்டையிட எனக்கு விருப்பமில்லை. அமைதியாக இருந்தேன். அவளும் அமைதியாக இருந்தாள். இது என்ன அவ்வளவு நல்ல பசையா என்றேன். பசை டப்பாவின் மேல் ஒட்டப்பட்டிருந்த படத்தை காட்டினால் உட்கூரையிலிருந்து ஒருவன் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தான். ஸோ அதான் அந்த பசை டப்பாவில் உள்ள விளம்பரம். இதுதான் உங்களுக்குள்ள கான்வர்சேஷன். இப்படி தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்போது அவளின் சிரிப்பை அந்த ஆஃபீஸுக்கு போகிறான், அந்த அவங்களோட அஃபேர்கிட்ட பேசுகிறான், திருப்பி வீட்டுக்கே வரான். அந்த வீட்டுக்கு அப்புறம் உள்ள ஒரு கான்வர்சேஷன். சீக்கிரமாக வீடு திரும்பினேன். உள்ளே நுழைந்தவாறே ஹலோ என்றேன். பதில் வரவில்லை. ஒவ்வொரு அறையாக தேடினேன். எந்த அறையிலும் அவள் இல்லை. சமையல் மேடையில் பசை டியூபை பார்த்தேன். காலியாய் இருந்தது. உட்கார்வதற்காக அருகில் இருந்த ஒரு நாற்காலியை நகர்த்தினேன். அது நகரவில்லை. மீண்டும் முயன்றேன். அசைவதாய் தெரியவில்லை. தரையுடன் சேர்ந்து ஒட்டியிருக்கிறாள். ஃப்ரிட்ஜை திறக்க முடியவில்லை. அதையும் ஒட்டியிருக்கிறாள். என்ன நடக்கிறதென்று எனக்கு புரியவில்லை. இப்படி செய்ய அவளை தூண்டியது எது? அவள் அம்மாவிற்கு ஃபோன் செய்வதற்காக ஃபோன் செய்வதற்காக சென்றேன். ஃபோனின் பேசு முனையை தூக்க முடியவில்லை. அதையும் ஒட்டியிருக்கிறாள். அருகில் இருந்த மேஜையை ஒரு எட்டு விட்டேன். அது துளியும் அசையவில்லை. என் கால் கிட்டத்தட்ட உடைந்ததுதான் மிச்சம். அப்போது அவளின் சிரிப்பை கேட்டேன். எனக்கு மேலிருந்து வந்தது சிரிப்பொலி. அண்ணாந்து பார்த்தேன். அங்கே அவள் மேற்கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தாள். செருப்பில்லா அவளது கால்கள் மேற்கூரையில் ஒட்டியிருந்தன. வாய்ப்பிலிருந்து அவள் பதில் சொல்லாமல் சிரித்தாள். புவியீர்ப்பினால் பிளந்த அவள் உதடுகளில் வந்த புன்னகை இயற்கையாய் தோற்றமளித்தது. கவலைப்பட கவலைப்படாதே, உன்னை கீழே இறக்கி விடுகிறேன் என்று சொல்லியவாறே அலமாரியிலிருந்து கடினமான புத்தகங்களை அவசரமாக எடுத்தேன். என் என்சைக்ளோபீடியா தொகுதிகளை கொண்டு ஒரு கோபுரம் அமைத்து அதன் மீது தட்டு தடுமாறி ஏறினேன். விழாமல் சுதாரித்தபடியே கொஞ்சம் வலிக்கும் பொறுத்துக்கோ என்றேன். அவள் புன்னகைத்தபடியே இருந்தாள். பலம் கொண்ட மட்டும் பலம் கொண்டு அவளை இழுத்தேன். ஏதும் நடக்கவில்லை. மெதுவாக கீழே இறங்கி இறங்கினேன். கவலைப்படாதே, பக்கத்து வீட்டுக்காரர்களை கூட்டு வர முடியுமா என்று பார்க்கிறேன் என்றேன். சரி, எனக்கு எங்கும் போக உத்தேசமில்லை என்று கேலியாக சிரித்தாள். நானும் சிரித்தேன். பொருத்தமற்று தலைகீழாக தொங்கியதில் அவள் மிக அழகாக தோன்றினாள். அவளது நீண்ட கூந்தல் தலைகீழாக ஊஞ்சலாடியது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவளை வந்து அவ்வளோ வர்ணிக்கிறாங்க. ஸோ தலைகீழாக தொங்குனால இவனுக்கு வந்து புதுசாக ஒருத்தவங்களை பார்க்குற மாதிரி இருந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து அணுக இந்த மாதிரி ஒரு கதையை வந்து அணுகலாம். இளம் எழுத்தாளர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கதையுமே வந்து இது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்றத வந்து எஸ்ரா அவர்கள் எங்கே பதிவு பண்ணுறாங்க, இந்த பசைன்ற ஒரு கதை. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த எழுத்தாளர்கள், இவரோட எழுத்து வந்து நிறைய ஃபேமஸ்ன்றாங்க, இஸ்ரேல் எழுத்தாளர்னு சொல்லிட்டு நான் அவரோட இன்ஃபர்மேஷன் போடுறேன். அவரோட புத்தகத்தையும் நீங்கள் தேடி படிங்க. இந்த Kadhaikal Selum Paathai, Kadhaikal Selum Paathai இந்த எஸ் ராமகிருஷ்ணன் இந்த புத்தகத்தையுமே நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நேரம் இருந்தால் படிங்க. நன்றி.